மத்திய அரசின் மும்மொழி திட்டத்தை எதிர்த்து ஆலங்குளத்தில் திமுக கண்டன ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசே மிரட்டாதே, எங்கள் மக்கள் வரி பணத்தை எங்களுக்கு திருப்பி தர மறுப்பதா மறுப்பதா? பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், உங்கள் மிரட்டலுக்கு பணிய மாட்டோம்.
ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே ஒன்றிய நகர திமுக சார்பில் மத்திய அரசின் மும்மொழி திட்டத்தை எதிர்த்தும் தாய்மொழி தமிழுக்கான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன், ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்தி தெரியாது போடா, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், தமிழ் வாழ்க தமிழ் வெல்க என்பது உட்பட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளுடன் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டியன், ஆலங்குளம் நகர திமுக பொருளாளர் சுதந்திரராஜன், மாவட்ட பிரதிநிதிகள் வாசு, சாமுவேல் ராஜா, திமுக மகளிரணி சரஸ்வதி பாஸ்கரன், பிளஸ்ஸி சர்மிளா, குறிப்பன்குளம் திமுக கிளை செயலாளர் வேல் அரசன், ஆலங்குளம் நகர துணை செயலாளர் சின்னத்தம்பி என்ற ராஜ், ஆலங்குளம் ஒன்றிய நிர்வாகிகள் சரவண முருகன், கணேசன், மரிய பாக்கியம், நல்லூர் ஆறுமுகப்பாண்டியன், பந்தல்குமார், எழிலரசன், காசிவேல், செல்லத்துரை, லயன் அருணாச்சலம், ஐயப்பன், ஆலங்குளம் மார்க்கெட் ஜெயபாலன், வார்டு செயலாளர் சாலமோன், சிறுபான்மை பிரிவு முகமது மைதீன், ஜவுளி பாண்டியன், சிபிஐஎம் மாவட்ட குழு உறுப்பினர் பாலு, திராவிடர் கழகம் பெரியார் குமார், தமிழ் புலிகள் கட்சி ஆலங்குளம் தொகுதி செயலாளர் குட்டிப்புலி கார்த்திக், திமுக மகளிரணி களஞ்சியம் அண்ணாமலை, கஸ்தூரி, மயில், பெரியமுத்து, ராசமால் உட்பட திமுக மற்றும் தோழமை கட்சி நிர்வாகிகள் பலர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.